எம் முன்னோர்களினால் பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய கலைகளும் அதிலும் கலையாடுதல் என்று சொல்லப்படுகின்ற கலை இன்று மனநல மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கின்றதா அல்லது மூட நம்பிக்கைகளின் கூடாரமாக இருக்கின்றதா என்று பலர் விமர்சித்துக் கொண்டிருக்க எம்மவர்களும் சேர்ந்து சரி என்று கைதட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், கலையாடுதல் அல்லது சாமியாடுதல் என்று சொல்லப்படுகின்ற விடயம் அறிவியல் ரீதியாகவும் வைத்திய ரீதியாகவும் உண்மை என்று சொல்லப்படுகின்ற வாதத்தினை இந்த காணொளியிலே காணலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று குரு திருமூலர் பெருமானினை மனதிலே நிறுத்திக் கொண்டு இந்த கலையாடுதல் சாமியாடுதல் பற்றி நாங்கள் தெரிவதற்கு முன்பாக மூன்று விடயங்கள் எங்களுக்கு தெரிய வேண்டும். ஒன்று, ஆகமம் சாராத வழிபாட்டிலே நிறைகும்பம் வைத்தல் என்று சொல்லப்படுகின்ற செயற்பாடு. இரண்டாவது, எம்முடைய யோகத்திலே இருக்கின்ற குண்டலினி சக்திகள் என்று சொல்லப்படுகின்ற விடயம். மூன்றாவது, இந்த குண்டலினி சக்திகளை இயக்குகின்ற சக்கரங்கள் தொடர்பான விடயம். இந்த மூன்று விடயங்கள் பற்றி தெரிந்தால் சாமியாடுதல், கலையாடுதல் அறிவியலை விட எத்தனையோ பங்கு மேல் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இன்று அறிவியல் தான் ஏதோ மகத்தானது என்று நாங்கள் சொல்கின்றோம். இன்று கடலுக்குள்ளே மூழ்கி இருக்கின்ற லெமூரியா கண்டத்திலே ஆட்சி செய்தானே குறிஞ்சி நிலத்து மன்னன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானினால் தோற்றுவிக்கப்பட்ட வேலன் வெறியாட்டம் என்று சொல்லப்படுகின்ற கலையில் இருந்து பாரம்பரியமாக வந்ததுதான் எம்முடைய சாமியாடுதல் அல்லது கலையாடுதல் என்று சொல்லப்படுகின்ற பாரம்பரிய கலை. முதலாவது இந்த நிறைகும்பம் வைத்தல் என்றார். எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். இந்த நிறைகும்பத்திலே இருக்கின்ற அடிப்பாகம் எம்முடைய உடலை குறிக்கின்றது. மேலே இருக்கின்ற தேங்காய் எம்முடைய தலை, சுற்றி இருக்கின்ற மாவிலை உறுப்புகள், சுற்றப்படுகின்ற நூல் நாடி நரம்புகளாகவும், உள்ளே இருக்கின்ற தண்ணீர் இரத்தமாகவும் இருக்கின்றது. ஒரு உயிரற்ற உடலை அந்த இடத்திலே வைத்து உயிரை கொடுக்கின்றோம், அதைத்தான் உரு கொடுக்கின்றோம், மின்சாரத்தினை கொடுக்கின்றோம். அது எப்படி கொடுக்கின்றோம் என்று சொன்னால், தமிழ் மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க அதிர்வலைகளை அதிகமாக இருக்கின்ற மந்திரங்களைத்தான் பத்தாசி வழிபாடாக ஆகமம் சாராத வழிபாட்டிலே இருக்கின்ற மந்திரங்களாக தொடுத்து அதனை உச்சரிக்கின்ற பொழுது அந்த சக்திகளை நீர் பெற்றுக் கொள்கின்றது. அதனை ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த காணொளியிலே அதனை நான் இணைத்துக் கொள்ளவில்லை. ஆய்வாளர்கள் நீருக்கு நினைவாற்றல் இருக்கின்றது, நீர் ஒரு தன்மையினை கடத்தக்கூடியது என்பதை உறுதி செய்கின்றார்கள். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் கணித்து அந்த சக்தியினை ஈர்த்துக் கொள்வதற்காக நீரினை பயன்படுத்தி நிறைகும்பத்தை வைத்து உரு மின்சார சக்தியினை முதலாவதாக உருவாக்குகின்றோம். இரண்டாவது விடயம், யோகத்திலே இருக்கின்ற குண்டலினி சக்திகளை இயக்குகின்ற தன்மை.
எம்முடைய உடலிலே இரத்தத்தினை சுத்திகரிக்கின்ற பகுதி இதயம், சுவாசத்துடன் சம்பந்தப்பட்ட பகுதி நுரையீரல், நினைவாற்றலை சேகரிப்பது மூளை. நீங்கள் ஆலயம் செல்கின்றீர்கள் அல்லது பிரபஞ்ச சக்தி அதிகமான இடத்திற்கு செல்கின்றீர்கள், சக்தி எங்கே சேகரிக்கப்படும் என்று சொன்னால் உங்களுடைய முள்ளந்தண்டிலே சேகரிக்கப்படும். அப்படிப்பட்ட முள்ளந்தண்டிலே 6 சக்கரங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆஞ்ஞை என்று 6 சக்கரம், 7வது சக்கரமும் இருக்கின்றது, மேலே இருக்கின்றது. இந்த 6 சக்கரங்களையும் 6வது, அதாவது எம்முடைய அடிவயிற்றின் கீழ் பகுதியிலே முதலாவது சக்கரம் இருக்கிறது. இந்த முதலாவது சக்கரத்திலே ஒரு நெருப்பு இருக்கிறது. அதைத்தான் விநாயகர் அகவலிலே ஔவையார் அழகாக சொல்கின்றார். மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை என்று சொல்கின்றார். இந்த நெருப்பை மெல்ல மெல்ல மேலே எழுப்பி 6வது சக்கரம் கடந்து 7வது சக்கரத்திற்கு ஒரு மனிதன் கொண்டு வருவான் என்று சொன்னால் அவன் முக்காலத்தையும் உணர்ந்து விடுவான், அவன் எதிர்காலத்தை கணிப்பான். அதுதான் எம்முடைய வாக்கு சொல்கின்ற கலை, அதுதான் எம்முடைய கலையாடுகின்ற கலையாக எம்முடைய முன்னோர்கள் அதனை சிறப்பாக பாவித்திருந்தார்கள். அன்று எம்முடைய பத்தாசி வழிபாட்டு முறைகளிலே உச்சரிக்கப்படுகின்ற மந்திரங்களினால் ஒரு மனிதனுக்கு உரு வருகிறது என்று சொன்னால் நீங்கள் கேட்கலாம், ஒருத்தர் அதிக நேரம் உருவாடுகின்றார், இது சாத்தியமா என்று கேட்கலாம். ஆம், ஒரு மனிதனுக்கு ஆகமம் சாராத வழிபாட்டிலே உச்சரிக்கப்படுகின்ற தமிழ் மந்திரங்களினால் மூலாதார சக்கரத்திலே இருந்து ஒரு அதிர்வு ஏற்படும். அவருக்கு அடிவயிற்றின் கீழ் பகுதியில் இருந்துதான் அதிகளவான வலியுடன் கூடிய ஒரு அதிர்வு ஏற்படும். அந்த நேரத்திலே ஒரு மனிதனுடைய பாதம் நிலத்திலே படாது. நிலத்திலே வைத்தால் முள் குத்துவது போன்றும் நெருப்பு எரிவது போன்றும் இருக்கும். இது யோகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். இப்பொழுது ஒரு மனிதன் யோகத்திலே பல வருடங்கள் தியானம் செய்து யோகம் செய்துதான் அந்த நெருப்பை மெல்ல மெல்ல மேலே கொண்டு வந்து பல்வேறுபட்ட ஆற்றல்களை பெறுகின்றான். ஆனால் ஆகமம் சாராத வழிபாட்டிலே சரியான முறையிலே உச்சரிக்கப்படுகின்ற மந்திரங்களினால் ஒரு மின்னல் எப்படி வந்து போகின்றதோ அந்த அளவுக்கு வேகமாக அடிப்பகுதியிலே இருந்த நெருப்பு 7வது சக்கரத்திற்கு ஒரு மனிதனுக்கு வரும். அந்த கணப்பொழுதிலே ஒரு மனிதன், அதாவது 0 தொடக்கம் 1 நிமிடம் அல்லது 1.5 நிமிடம் காலப்பகுதியிலே ஒரு மனிதனுக்கு நிகழ்காலத்தினை கணிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கின்றது. அதுதான் பிரபஞ்ச சக்தி. அதனை அவன் பெற்று ஒரு நிமிடத்திற்கு உட்பட்ட நேரத்திலே அவன் வாக்கு சொல்கின்றான். அவனுக்கு உரு ஏற்படுகின்றது, கலை ஏற்படுகின்றது. அதுதான் அறிவியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட, விஞ்ஞான ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாமியாடுதல் என்று சொல்லி நாங்கள் சொல்கின்றோம். அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கலாம், ஒரு மனிதனுடைய உடலிலே கண்ணகி இறங்குகின்றாள், காளி இறங்குகின்றாள், மாரி இறங்குகின்றாள். அது எப்படி ஒரு மனிதனுடைய உடலிலே மிகப்பெரிய சக்தி வந்து இறங்கும்? ஒரு மனிதனுடைய உடல் தாங்குமா என்று சொல்லி கேட்கலாம். சரியான கேள்வி. ஆனால் அந்த இடத்திலே இறங்குவது மாரியும் அல்ல, கண்ணகியும் அல்ல, காளியும் அல்ல. மாரியினுடைய கலை இறங்குகின்றது, கண்ணகியினுடைய கலை இறங்குகின்றது. இந்த கலையினை வசப்படுத்துவதற்கு இரண்டு வழிகளை பயன்படுத்தினார்கள். இந்த கலைகளை அழகாக பிரபஞ்ச சக்தியாக தொடுத்து இந்த கலைகளை ஈர்த்து கொள்வதற்கு சுவாசம், அதாவது வாசம், ஒலி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு முறைகளை எம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். அதாவது ஆகமம் சாராத வழிபாட்டின் முறையிலே பார்த்தால் அதிகளவான வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவார்கள். அதாவது ஒரு தேவதையினை, ஒரு சக்தியினை வசப்படுத்துவதற்கு ஒரு வாசம் இருக்கின்றது. அந்த சக்தியினை ஒரு மனிதனுடைய உடலிலே வசப்படுத்துவதற்கு ஒரு அதிர்வலை இருக்கிறது. அந்த அதிர்வலையையும் அந்த வாசனையையும் சரியான முறையிலே ஏற்படுத்தினால் ஒரு மனிதனுடைய உடலிலே ஒரு நிமிடம் அல்லது 1.5 நிமிடத்திற்கு உட்பட்ட அளவு அந்த கலையினை உருவாக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் கேட்கலாம், அந்த மனிதன் கிட்டத்தட்ட 5 நிமிடத்தும் 10 நிமிடத்திற்கு மேற்பட்ட காலப்பகுதியிலே கலையாடி கொண்டிருக்கிறார், இது சாத்தியமா என்று சொல்லி கேட்கலாம். அன்பார்ந்த உறவுகளே, யோகத்தினால் மிகவும் சிரமப்பட்டு அடிப்பகுதியிலே இருந்த அந்த நெருப்பை மெல்ல மெல்ல நாங்கள் மேலே கொண்டு வருகின்றோம். ஆனால் ஒரு கணப்பொழுதிலே அந்த நெருப்பை நாங்கள் மேலே கொண்டு வந்தால் ஒரு மனிதனுடைய உடல் தாங்காது, வலுவிழந்து போய்விடும். அதனால் தான் அவருக்கு அந்த அதிர்வு அந்த கணப்பொழுதிலே கிட்டத்தட்ட அந்த அதிர்வு உடலிலே இருந்து போவதற்கு ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் தேவைப்படும். அது மட்டுமல்ல, இன்று சைக்காலஜி ரீதியாக பலர் சொல்கிறார்கள். அந்த சைக்காலஜி ரீதியாக நானும் ஒரு விடயத்தினை சொல்கின்றேன். 10 வருடங்கள் 20 வருடங்கள் கழிந்து உங்களுடைய தந்தை விமான நிலையத்திலே வந்து நிற்கின்றார். அந்த தந்தையினை பார்த்தவுடன் கைகட்டி வாங்கப்பா அப்படி என்று சொல்லி நாங்க கூப்பிடுவோமா? எவ்வளவு சந்தோஷப்படுவோம், எவ்வளவு துள்ளி குதிப்போம். அப்படி ஒரு வருடத்திற்கு ஒரு தரம் காணாத அந்த கடவுளை, அந்த பரம்பொருளை நாங்கள் நேரே ஒரு நிமிடம் ஒரு செகண்ட் அந்த கலையினை உணர்கின்ற பொழுது அந்த பரவசத்தினால் அவர்கள் துள்ளி குதிக்கின்றார்கள், அந்த கலையினை அவர்கள் மதிக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய அறிவியல், எவ்வளவு பெரிய தத்துவத்தினை எம்முடைய கலையாடுகின்ற கலை வைத்திருக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது. ஆனாலும் ஒரு வேதனையான ஒரு விடயம்தான். நல்லது ஒன்று என்று இருந்தால் கெட்டது ஒன்று இருக்கத்தான் செய்யும். எம்முடைய முன்னோர்களினால் எவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டு முள்ளந்தண்டு பகுதியிலே இந்த சக்கரங்களை இயக்க வேண்டும், இதற்கு இந்த மந்திரம் தேவைப்படுகின்றது, இந்த வாசனையையும் இந்த அதிர்வலைகளையும் கொடுத்தால் இந்த கலை ஒரு மனிதனுடைய உடலிலே இறங்குகின்றது. ஏழாவது சக்கரத்திற்கு அந்த நெருப்பினை கொண்டு வந்தால் அவன் வாக்கு சொல்கின்ற நிகழ்காலத்தினை கணிக்கின்ற ஒரு கலையினை வந்து விடுவான் என்று அளப்பெரிய உருவாடுதல், சாமியாடுதல் என்கின்ற கலையினை நம்முடைய கைகளுக்கு தந்தார்கள். ஆனால் புகழ், போட்டி, நீ பெரியவனா நான் பெரியவனா என்று எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த மனக்குழப்பங்களினால் இன்று அந்த சாமியாடுதல் உருவாடுதலை மிகவும் பிழையான முறையிலே நாங்கள் பாவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மையான விடயமாக இருக்கிறது. கலையாடுதல், சாமியாடுதல் 100% அறிவியலை தாண்டிய ஒரு மகத்துவம். ஆனால் அதனை இந்த காலத்திலே நாங்கள் சரியாக பாவிக்கின்றோமா என்று கேட்டால் சிந்திக்க வேண்டிய விடயம்தான். ஆகவே இந்த காணொளியினை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த உறவுகளே, பாகம் ஒன்றாக நாங்கள் சாமியாடுதல் கலையாடுதல் தொடர்பாக ஒரு விடயத்தினை இந்த இடத்திலே சொல்லி வைத்திருக்கின்றோம். பாகம் ரெண்டிலே மேலதிகமாக இன்னும் விடயங்களை நாங்கள் எடுத்து வர காத்திருக்கின்றோம். இன்று ஒரு சிலர் விடுகின்ற பிழையினால் அது கேளிக்கைக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகின்றது. அப்படி கேளிக்கைக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகினாலும் ஏதோ எம்மவர்கள் கூட புத்திஜீவிகள் போல் கைகளை தட்டி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பார்த்து மூட நம்பிக்கைகள் என்றும் மனநல காப்பகங்களுக்கு செல்லுங்கள் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து சொல்கின்றோம், எம்முடைய ஆகமம் சாராத வழிபாட்டு முறையிலே இருக்கின்ற உருவாடுகின்ற கலை மிகப்பெரிய அறிவியல், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அடுத்த பாகம் இரண்டிலே சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் என்றும் உங்கள் தமிழகரன் சனா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.